வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் கௌதமி நந்தபாலா. முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்குழியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் நால்வர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 11 சந்தேக நபர்கள் கைது. தேசிய அபிவிருத்தி லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் சரண குணவர்தன பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கோப்பினப்படும் பொது முயற்சியாண்மைக்கான பாராளுமன்ற தெரிவுக்குழு இன்று பிற்பகல் கூட உள்ளது. ஹிலாரி கிளின்டனின் சிரியாவுக்கான வெளிவிவகார கொள்கைகள் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். மட்டக்குழியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் நால்வர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 11 சந்தேக நபர்களை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் ரத்தினபுரியில் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டிருந்த கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபர்களை ரத்தினபுரியில் கைது செய்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 23ஆம் தேதி மட்டக்குழி சமிட்புர பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்தனர். சமிட்புர பகுதியைச் சேர்ந்த நுவன் சஞ்சீவ பெரேரா, மொஹமட் ஹுசைன், மொஹமட் நசார், பிரசாத் சதுரங்க மற்றும் தெனுவன் ஆகிய நால்வரே சம்பவத்தில் உயிரிழந்தனர். 2 பாதாள கோஷ்டியினரிடையே நிலவிய முறுகல் காரணமாகவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கோப் எனப்படும் பொது முயற்சியாண்மைக்கான பாராளுமன்ற தெரிவுக்குழு இன்று பிற்பகல் 2 மணியளவில் கூட உள்ளது. இந்த கூட்டத்தின் போது கோப் குழுவின் சகல உறுப்பினர்களும் பங்கு பெற்ற உள்ளதாக அதன் தலைவர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
இதேவேளை கோப் குழு கூட்டத்தின் போது ஏற்பட்டிருந்த சூடான நிலைமையை அடுத்து மீண்டும் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ள முறிகள் மோசடி குறித்து இலங்கை வணிக சபையின் முன்னாள் தலைவர் சந்திரா ஜெயரத்ன பகிரங்க கடிதம் ஒன்றின் மூலம் சபாநாயகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். முறிகள் விநியோக விவகாரம் தொடர்பில் கோப் குழுவினால் பாராளுமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அதனை வாசித்தல், விவாதித்தல், அங்கீகரித்தல் அல்லது நிராகரித்தல் ஆகிய செயற்பாடுகள் சபாநாயகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களினால் மனசாட்சிக்கு அமைவாக முன்னெடுக்கப்படுமா என தனது கடிதத்தில் ஜெயரத்ன வினவியுள்ளார். கொள்கைகளை வகுக்கும் போது தமது மனசாட்சியின் பிரகாரமின்றி கட்சித் தலைவர்களின் விருப்பத்தின்படி தீர்மானம் எடுக்கப்படுமா என்றும் சந்திரா ஜெயரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். உள்ளக தகவல்கள் மற்றும் உள்ளக கொடுக்கல் வாங்கல்கள் மத்திய வங்கியின் கொள்கைகளுக்கு அமைவானவையா என்பது தொடர்பிலும் தமது பகிரங்க கடிதத்தின் மூலம் அவர் மேலும் சந்தேகம் எழுப்பியுள்ளார். இதேவேளை கோப் அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த பின்னர் அது குறித்த நீதிமன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மக்கள் விடுதலை முன்னணி தெரிவித்துள்ளது. இதன் பொருட்டு மக்களின் கருத்தையும் அறிய வேண்டியுள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீரை சந்தித்து கலந்துரையாடினார். முதலமைச்சரின் பிரத்யேக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் கிழக்கு மாகாண அமைச்சர்களும் செயலாளர்களும் கலந்து கொண்டனர்.
தேசிய அபிவிருத்தி லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் சரண குணவர்த்தன இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதம நீதவான் கிஹான் பிலப்பிட்டிய முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து சரண குணவர்தனவுக்கு பிணையில் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 2 லட்சம் ரூபாய் வீதம் 2 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். 2 வருடங்களாக லொத்தர் சபையின் தலைவராக செயற்பட்ட சரண குணவர்தன அந்த காலப்பகுதியில் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளியிடாமை தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் அவருக்கு எதிராக 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போது சரண குணவர்தன குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து சந்தேக நபருக்கு பிணை வழங்கியதுடன் வழக்கு விசாரணையை ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வரை கொழும்பு பிரதம நீதவான் கிஹான் பிலப்பிட்டிய ஒத்திவைத்துள்ளார். தோஸ்தி 13 எனப்படும் முத்தரப்பு கரையோர பாதுகாப்பு பயிற்சி நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாக உள்ளன.
இந்த பயிற்சி நடவடிக்கைகளுக்காக இலங்கை கடற்படையின் கப்பல் ஒன்று நேற்று முன்தினம் மாலைதீவு நோக்கி சென்றுள்ளதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் கேப்டன் அக்ரம் அலவி தெரிவித்தார். இந்தியா, மாலைதீவு மற்றும் இலங்கை கடற்படையினர் கலந்து கொள்ளும் இந்த பயிற்சி நடவடிக்கைகள் இன்றிலிருந்து எதிர்வரும் 29ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. பாதுகாப்பு மற்றும் நட்புறவை பேணும் நோக்கில் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வெட்வரி திருத்தச் சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் இன்று விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க இது தொடர்பான விவாதத்தை ஆரம்பித்து வைத்தார். பிரதி சபாநாயகர் திலங்க சுமதிபால தலைமையில் இன்று முற்பகல் 10:30க்கு பாராளுமன்றம் கூடியது. வட்வரி திருத்தச் சட்டம் மூலம் அரசியலமைப்புக்கு அமைவானது என உயர்நீதிமன்றத்தின் தீர்மானம் பாராளுமன்றத்திற்கு பிரதி சபாநாயகரால் அறிவிக்கப்பட்டதை அடுத்து இன்று அது தொடர்பான விவாதம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த சட்டம் மூலம் ஊடாக தபால், தொலைபேசி, மதுபானம், சிகரெட் போன்ற சில பொருட்களுக்கு பெறுமதி சேர் வரி எனப்படும் வட் வரி அதிகரிக்கப்படுவதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க இதன்போது குறிப்பிட்டார். ஆயினும் கோதுமை மா, பால்மா, அரிசி, தேயிலை உள்ளிட்ட 74 வகையான பொருட்கள் வட்வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் சபையில் சுட்டிக்காட்டினார். அத்துடன் 15 வீதமான வட்வரியானது விருப்பத்துடன் அறவிடப்படவில்லை என்றும் அவர் கூறினார். அதேபோன்று சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தங்களுக்கு உட்பட்டு பொருட்கள் மீதான வட்வரியை அதிகரிக்கவில்லை என்றும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். விவாதம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னதாக வாய்மூல வினாக்களுக்கு பதிலளிக்கும் கேள்வி நேரத்தின் போது வடமாகாணத்தில் போலீசார் எதிர்நோக்க நேரிட்டுள்ள நிலைமை குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தன கேள்வி எழுப்பினார். குறிப்பாக அண்மையில் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் எதிர்நோக்கியிருந்த நிலைமை தொடர்பில் தினேஷ் குணவர்த்தன வினவியதுடன் போலீசாரின் பாதுகாப்பு குறித்து மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் யாதெனவும் அவர் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார்.
வவுனியா உக்குளாங்குளம் கனர பாலர் பாடசாலை வளாகத்தினுள் 6 அடி நீளமான முதலை ஒன்று பிரதேசவாசிகளால் பிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. வறட்சி காரணமாக வவுனியாவில் காணப்படும் குளங்களில் நீர் வற்றிப் போயுள்ளமையினாலேயே முதலைகள் மக்கள் வாழும் பகுதிகளுக்கு வருகை தருவதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் வழங்கியதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பிரதேசவாசிகளுடன் இணைந்து முதலையை மடக்கி பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிபில மெதகம நந்தாபுரவ பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். நேற்று மாலை மோட்டார் சைக்கிள்கள் இரண்டு ஒன்றுடன் ஒன்று மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் மெதகம மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மொனரகலை மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் 19 வயதுடைய இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமையினாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். போதை வில்லைகள் அடங்கிய சிறுபொதி ஒன்றை விழுங்கியதை அடுத்து நீர்கொழும்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
சிறைச்சாலை உத்தியோகத்தர்களின் காவலுடன் அந்த கைதியை கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் துஷார உபுல்தெனிய குறிப்பிட்டார். கைதிக்கு போதைப்பொருள் விலைகளை வழங்கிய சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட பெண் எதிர்வரும் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
பொலனறுவை ஓணகம பகுதியில் காட்டு யானை தாக்கி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை மீன்பிடிக்கச் சென்ற சந்தர்ப்பத்திலேயே குறித்த நபர் யானை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 35 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனைக்காக சடலம் பொலனறுவை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.